திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம் பிறை போலுமை ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாங்கள் திருமந்திரத்துல இன்றைக்கு திருமந்திரம் மூன்றாவது பகுதியாக இருபத்தி எட்டாவது பாடலுக்கு போறோம். தனாபடியுங்க.
இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. எங்கும் இணக்கத்துடன் நிறைந்து நின்றவனும் அங்ஙனம் நிற்பவனும் அருட்கண் பெறாதவர்க்குத் தோன்றாது பிணங்கி மறைந்து நிற்பவனும் சிவனே. உலக ஒடுக்கத்திற்கு பின்னும் உலகத் தோற்றத்திற்கு முன்னும் நிற்பவனும் சிவனே. உயிர்க்குயிராய் நுணங்குதலாகி உணக்கத்துடன் நிற்பவனும் சிவனே. அவன் துறக்க உலகத்திற்கு முதல்வன். வணங்கி வழிபட்டு நிற்பார்க்கே வழித்துணையாவன். துறக்க உலகம் ஈண்டும் கைலாயம். பிணங்கி பொருந்தியும் பொருந்தாமலும் பின் முன் படைப்புக்கு முந்தியும் அழிவுக்கு பிந்தியும் உணங்கி நின்றான் மறைந்து நின்றவன்.
இனி இருபத்தி ஒன்பதாவது பாடல். காண நில்லாயடியேற்கு உறவார் உறவு அருளர் நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோணனில்லாத குணத்தடியார் மனத்தானியா மனத்து ஆணியனாகி மன மனத்து என்னன்றதை சொல்றது?
மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றான்.
ஆஹ் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. சிவபெருமானே, அடியேன் காணுமாறு வெளிப்பட்டு அருள் அருளாய். அடியேனுக்கு உன்னையன்றி வேறு உறவார் உறவாவர் யாருளர்? நீ வெளிப்படின் உன்னை யான் அகந்தழுவுவது போல் புறந்தழுவதிலும் நானுற்று பின்னில்லேன். மெனக்கோட்டம் சிறிதுமில்லாத அருட்பண்பு பெரிதும் செறிந்த செந்நெறி குணத்தடியார் நல்லுளத்தில் உயிருக்குயிராய் நிற்பவன் சிவன். ஆதலால் அவன் அச்சாணியன் அச்சாணியன் நானாகி அமர் அச்சாணி அச்சாணி அன்னனாகி அமர்ந்தருளுகின்றான்.
அன்னனாகி அன்னனாகி. அன்னனாகி
ஆணியனாகி என்ற ஆழப் பதிந்தவனாகி கோணமில்லாத குணத்து அடியார் மெனக்கோட்டமின்றி நலம் செய் அடிய. உம் முப்பதாவது பாட்டு சொல்ல.
முப்பதாவது முப்பதாவது பாடல். வா நின்றழைக்கும் மழை போல் இறைவனும் தான் நின்றழைக்கும் கொல்லென்று தயங்குவார். ஆ நின்றழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்றழைப்பது ஞானம் கருதியே. உலகை உய்விக்கும் மழை வானத்தினின்றும் ஒலிக்கின்றது. அதுபோல இறைவனும் இந்நாள் நம்மை அருளால் அழைப்பனோ என்று தயங்குவர். ஆண் கன்று தன் தாய் பசுவை நினைந்து உருகி அழைப்பது போல் யானும் என் நந்தியங்கடவுளை அன்பால் மனமுருகி ஓவாது அழைக்கின்றேன். எது கருதி என்றால் அவன்றன் திருவடி உணர்வை பெறுதற் பொருட்டேயாம். வானென்று அழைக்கும் மழை உலகர் வேண்டாது தானே பெய்யும் மழை. ஆண் என்று அழைக்கும் அந்த ஆண் கன்று தாய்ப்பசுவை அழைக்கும்.
உம் தனா.
மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பண்ணகத்தின் இசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. மண்ணகத்தும் வானகத்தும் விண்ணகத்தும் முறையே வாழ்வார் மக்கள். தேவர் முதல் முதலிய மூவர் அருளோன் முதலிய ஐவர் ஆவர். அவர்களுக்கு வேண்டுவன அருளுவதால் அவர்களை ஒப்பவன் போல் தோன்றுவன். ஆயினும் அவர் அவர் அவர்களை அவர் அனைவர்களையும் இருப்பை பொன்னா இரும்பை பொன்னாக்கும் குளிசையை வேதகத்தானாவான். குளியை குளிகையனைய வேதகத்தான் ஆவன். அவன் செந்தமிழ் பண்ணகத்து இன்னிசை போன்ற போன்றுள்ளவன். அப்பாடலினை ஏற்று அளவிலா மகிழ்வு பூப்பவன். அவன் என் அறிவின் கண்ணே நிறைந்து நிற்கின்றான். யானும் அவனருளால் அவ்வறிவின் கண்ணையே காதலிக்கின்றேன். மூவர் அயன் அரி அரண். ஐவர் ஆசான் ஆண்டான் அருளோன் அன்னை அத்தன். மண்ணகத்தான் என்றால் பூமியில் உள்ளவனாயினும், வானகத்தான் என்றால் இந்திர உலகத்துள்ளவனாயினும், விண்ணகத்தான் என்றால் இந்திர உலகத்தை தவிர ஏனைய பிரம விட்டுணு உத்திர மகேஸ்வர சதாசிவ உலகத்தவனாயினும், வேதகத்தான் என்றால் மென்னை மண் மண் வான் மண்ணண்டா வான் விண்ணகத்து நகர புவனங்களில் உள்ளவர்களாயினும் கண்ணகத்தே நின்று என்றால் ஞான வடிவாய் நின்று.
தேவர் முப்பத்தி இரண்டாவது பாடல். தேவர் பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவு பிரான் விரி நீருலகு பிரான் விரி நீருலகு ஏழையும் காவு பிரான் தன்மை தானறிவாரில்லை பாவுபிரான் அருட்பாடலுமாமே. சிவபெருமான் தேவருக்கு முதல்வன், எளியோமாகிய நமக்கு தலைவன், பத்து புலங்களையும் கலப்பால் ஒன்றாய் பொருந்தி இருக்கும் தலைவன், கடலால் சூழப்பட்ட ஏழு உலகையும் பொருட்தன்மையால் கடந்து பொருட்தன்மையால் கடந்து நிற்கும் கடவுள். இத்தகைய அவன் தன் வியத்தகு தன்மையை உள்ளவாறு உணர்வார் இல்லை. செலுத்தும் தன்மையால் எங்கும் நிறைந்து போகும் சிவனை செந்தமிழ் பாடல் பாடி தொழுவோமாக. புலமன் செய்.
முப்பத்தி மூன்றாவது பாடல். பதிபலவாயது பண்டி உலகம் விரிபல செய்தொன்றோ மெய்மை உணரார் தொதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. வேற்று புலத்தார் தெய்வங்களை உணர்வின்மையால் பலவாக கொண்டு வழிபடுவர். இது தொடக்க காலத்து உலக மக்களின் செய்கை. கேள் வேள்வி என்னும் பெயரான் கொன்றாகும் கடைச்சொல் செயல் பலவும் புரிவர். அதற்கு காரணம் அவர்கட்கு பெற வேண்டிய மெய்யுணர்வு சிறிதும் இல்லாமையே ஆகும். முழுமுதல் சிவனை ஒழித்து ஏனைய உயிரினங்களாகிய தேவர்களை போற்றி புகழ்ந்து பாடும். அப்பாட்டு பாடுவார் பாடுவாரும் மெய்யுணர்வு இல்லாதவர் ஆவர். அதனால் அவர்கட்கு பிறப்பு இறப்பு நீங்காமையால் துன்புற்று உள்ளம் பாடுவர். விதி ஆகுபெயராய் வேள்வியை குறித்தது. ஒன்றும் சிறிதும். பதி பலவாயது பல தேயங்களை உடையது. விதி பல செய்து ஆரிய வேதங்களில் சொல்லப்பட்ட புன்னறியாகத்தை செய்து துதிபல தோத்திரம் சொல்ல வல்லார். முதல்வனை தவிர்த்து பல தேவர்களை வணங்கி துதிப்பர்.
முப்பத்தி நாலு.
சாந்து கமலும் கவரியின் கந்தம்போல் வேந்தன் அமரர் கருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. கலவை மணம் கூட்டு பூசப்பெற்ற தலையினிடமாக இருந்து வரும் நறுமணம் போன்ற வேந்தனாகிய சிவபெருமான் தூய விண்ணவ விண்ணவர்களுக்குரிய மெய்நெறி உண்டு. அச்சிவபெருமான் தன் நிறைந்த அறிவொளி பொருண்மறையான திருவைந்தெழுத்தை அளவின்றி திருக்கோவில் முதலிய புறம் போர்ந்தும் திருமடம் முதலிய அகமிருந்தும் போற்றிப் புகழ்ந்து புகழ்கின்றேன். தூய விண் சிவலோகம். சாந்து என்றா கலவை சாந்து, கவுரி என்றா உண் உண்மை அம்மையா உமை அம்மையார், வேந்தன் என்றா இறைவன், மருத நிலம் என்றா தெய்வம் முதல்வன்.
முப்பத்தஞ்சாவது பாடல். ஆற்றுகிலா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்திசையுங் கிழக்கு திசை எட்டோடு மாற்றுவன் அப்படி ஆட்டாவுமாமே. முழுமுதற் சிவன் அருளால் ஆறுயுரிய தானே வகுத்த மெய்ஞெறி சன்மார்க்கம் எனப்படும். அதுவே எவராலும் ஆற்ற முடியா அரும் பெரும் வழியாகும். அம்மெய்ஞெறியே செந்நெறி எனவும் நன்னெறி எனவும் கூறப்படும். அந்நெறி நின்று பேரன்புடன் திருவைந்து எழுத்து ஓதி போற்றுமின் புகழ்மின் அங்கனம் புகழ்ந்தால் மேற்றிசை கீழ்த்திசை ஏனைய எட்டு திசையாக பத்து திசைக்கும் அவனே முழு முதல்வன். அவனே எங்கனும் மெய்நெறியை பரப்புகின்றவன் ஆவான். அவன் ஆட்டும் அருள்வழியின் கண் நாம் ஆடின் திருவடிப்பேறு உண்டு. இந்த மேற்திசை என்றேக்கிழங்கட நாங்கள் மேற்திசையை நோக்கினால் சகஸ்ரதளத்தில் இறைவனை காணலாம் என்றதும், கீழ்த்திசையை நோக்கினால் நாங்கள் உலகத்துக்கு உலகத்துக்குள்ள ஆட்பட்டுடுவோம், உலக பௌதிக வாழ்க்கைக்குள்ள ஆட்பட்டுடுவோம்.
ம்.
அது ஒரு நல்ல ஒரு புதுசா இருந்தது எனக்கு இன்றைக்கு. உங்களுக்கு அது
ம்.
ஆஹ் ஆற்றுவன் சன்மார்க்க நெறியினுள் வழியா முன்மந்திரத்தில் கூறிய வண்ணம் போற்ற அதற்கு ஒப்பாம். அப்படி ஆற்றவும் மாற்றவும் ஆமோ. அப்படி சன்மார்க்க நெறியில் சேரும்படி செய்தால் வீடு வேறு கைகூடும். முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறாவது பாடல். அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஒளி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. அனைத்துயிர்க்கும் தந்தையொப்பானை அழியா செல்வ நந்தியை உண்ணத்து விட்டார் பண்ணப்படாத இயற்கை அமுதினை ஒப்பிலாத பிழை பொறுத்தாலும் விளைதகு வள்ளலை பேரூழிக் காலத்தும் ஒடுக்கமின்றி நின்று மீண்டும் உலகினை படைப்பிக்கும் முழு முதல்வனை எந்த வகையானும் அருள் உந்தும் வழியில் தொழுங்கள். தொழுதால் அந்த வகையால் அச்சிவனும் வந்து அருள் புரிவன். வள்ளல் என்றார் நஞ்சுண்டு காத்த நாயனார் என்பது பற்றி. மேலிட்டுடன்
முப்பத்தி ஏழாவது இதோட எங்கட முடியுதா?
நா நானும் நின்றேத்துவன் நாள்தோறும் நந்தியைத்தான் நின்றான் தழல் தானொக்குமேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள்ளும் வந் வந்து தோனின்றாங்கே விற்கின்றவாறே. அவன் திருவருளால் அடியேனும் நாடோறும் நந்தியும் கடவுளைத் தொழுவேன். அவனும் விட்டு பிரி பிரிவின்றி உடன் நின்றனன். அவன் செந்தழலொக்கும் ஆஹ் செம்மேனியன் விண் விண்ணிடை நிறைமதி போலும் தன்னழி செய்து உடனுள் வந்து உவந்து நின்றனன். ஊனுள் நின்று உயிர்க்குமாறு செய்து செலுத்துகின்றனன். ஆர்மதி கலை நிரம்பு திங்கள் ஈது ஆவிக்குத் திருவடியுணர்வு ப உணர்வு படிமுறையான் நிரம்புவதற்கு ஒப்பு. ஊனண்டா ஆணவ ஆணவ வல்லி வல்லிருள் ஊன் ஆணவ வல்லிருள் உயிர்க்கின்றவாறு அவ்விருவினைத் துரத்தும் அவ் இருளினைத் துரத்தும் மெய்யுணர்வு தோன்றும் வழி.
ம் சரி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். எனி டேப் பண்ண ஓகே.